ஒரு எம்எல்ஏ கல்வித்துறைக்கு அமைச்சராகவும் இருக்கிறார், மகேஷ் அன்பில் பொய்யாமொழி. பட்ட பகல்ல ஒரு பொய்யை எந்த ஒரு பயமும் இல்லாமல், எந்த ஒரு கூச்ச நாச்சமும் இல்லாமல், எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் சொல்கிறார், மத்திய அரசு பள்ளிக்கூடத்துக்குள்ள நிதியை கொடுக்கவே இல்லை. அவரிடம் நான் சேலஞ்ச் பண்ண விரும்புகிறேன். மத்திய அரசு மாநில அரசுக்கு தொடர்ந்து எந்த அளவுக்கு அவர்களுக்கு நிதி தேவையோ அந்த நிதியும் தாண்டி கூடுதலாக நாங்கள் கொடுத்து வருகிறோம். அவர்களுடைய பிரச்சனை அவர்களுடைய பிரச்சனை, அந்த பிரச்சனையை அவர்கள் தீர்க்க வேண்டும். எந்தெந்த இடத்தில் அவர்களுக்கு பிரச்சனை இருக்கிறது, அரசு சார்பாக, அலுவல் சார்பாக, துறை சார்பாக அந்த பிரச்சனைகளை அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அதன் பிறகு எங்களிடம் மோடி அரசிடம் கேட்டால் கண்டிப்பாக நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அதை அனைத்தையும் விட்டுவிட்டு நாங்கள் எதுவுமே செய்யவில்லை, நாங்கள் பணத்தை வைத்துக் கொண்டுள்ளோம், எங்களுடைய பணத்தை மத்திய அரசு வரி வாங்குகிறது, ஆனால் மாறாக மத்திய அரசு எங்களுக்கு கொடுக்கவில்லை, அதுவும் குறிப்பாக பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்கவில்லை என்று மிகப்பெரிய குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். அவருக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறோம். ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கடந்த மூன்று ஆண்டுகளில் நாங்கள் கொடுத்துள்ளோம். அந்த ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அவர்களால் கணக்கு வழக்கு கொடுக்க முடியுமா? கம்ப்யூட்டர்களே இல்லாத பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன. இரண்டாவது வகுப்பு பாடத்தை ஆனா ஆவனா ஈனா அந்த கூட்டெழுத்தை கூட படிக்க முடியாத அளவுக்கு மூன்றாவது வகுப்பு மாணவர்கள், ஐந்தாவது வகுப்பு மாணவர்கள் உள்ளார்கள். வெட்கக்கேடான ஒரு கல்வித்துறை இங்கு உள்ளது. அதற்கு இங்கு உள்ள எம்எல்ஏ ஒரு அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு வழங்கியுள்ள ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு எந்த ஒரு கணக்கும் இல்லை. ஆனால் அந்த கணக்கையெல்லாம் அவர்கள் புறம் தள்ளிவிட்டு அடுத்தது நாங்கள் சமக்ர சிக்ஷா அபியான் என்ற திட்டத்துக்கு பணம் வழங்கவில்லை என்று ஒரு பொய்யை தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறார். ஒரே பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்வதனால் அது உண்மையாகாது. கோயபல்ஸ் ட்ரூத் என்று சொல்வோம். அது வந்து இப்பொழுது மக்களிடம் விழிப்புணர்வு உள்ளது. குறிப்பாக trichy வாழ் மக்களுக்கு இந்த அமைச்சரை பற்றி முழுவதும் தெரியும். அவர் சொல்லக்கூடிய பொய்யை அவர்கள் அறிவார்கள். நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை, நீங்கள் செய்யக்கூடிய ஊழல்களை நீங்கள் முதலில் நிறுத்திவிட்டு உங்களுடைய கல்வித்துறையை சரிபடுத்திவிட்டு மாநில அரசு பிறகு மத்திய அரசை பற்றி என்ன கேட்க வேண்டுமோ கேட்கலாம். ஆனால் உடனடியாக கேட்பதற்கு முன்பாகவே இந்த திட்டத்திற்குரிய பணத்தை மோடி அவர்கள் கொடுப்பார்கள். அதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மத்திய அரசு எடுக்கும். ஆனால் தேவையற்ற குற்றச்சாட்டுகளை அவர் வைக்க வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.